சாமி வந்துச்சுன்னா உங்க உடல் எப்படி மாறும்? சாதாரண மனுஷங்க, என் மேல சாமி வந்துருச்சு, என்னுடைய உடல் எப்படி மாறும் அப்படிங்கிறதா இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல இந்த மனிதனோட சக்தி இருக்குல்ல, அந்த ஆற்றல் ஒரு மடங்குக்கு 3 மடங்கா மாறும். அந்த ஆற்றல் எப்படி வெளிப்படும் அப்படின்னா, சிந்திக்கிறது, செயல்படுறது, அதே சமயம் எந்த ஒரு யாருக்காகவும் அச்சம் இல்லாம கூட நிக்கிறது, நீதியா உண்மையா நேர்மையா நிக்கிறது. இதுதான் முதல் விஷயம் உடல்ல ஏற்படுற மாற்றம். வேற என்ன அப்படின்னா கட்டழகு. உடம்புல ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த உடல்ல கட்டழகு, அந்த தெய்வத்தோட அந்த உடல் வளர்ச்சி, அந்த தெய்வத்தோட உடல் கம்பீரம், அந்த தெய்வத்தோட அந்த அனைத்து அம்சங்களும் உடல்ல ஒரு சாரலாவது எனக்கு தெரியப்படும். என் மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா, நான் கோழையா இருந்தேன் அப்படின்னா நான் வீரனா மாறுவேன். என் மேல சாமி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பிடிக்காத விஷயங்கள் கூட எனக்கு பிடிக்கும். என் மேல சாமி வந்ததுக்கு அப்புறம் அச்சப்படாம யாரையும் எதிர்த்து, எப்படி அந்த எமனே வந்தாலும் எதிர்த்து நின்று நீதியின் பக்கம் நிக்கிற அந்த துணிச்சலை அந்த சாமி எனக்கு கொடுக்கும், என் உடலுக்கு கொடுக்கும், என்னுடைய எண்ணத்துக்கு கொடுக்கும், என்னுடைய சிந்தனைக்கு கொடுக்கும். சரி, இது இல்லாம சாமி வந்தா என்னுடைய உடல் எப்படி மாறும்? உடம்பு இரும்பா மாறும். அந்தந்த தெய்வங்களோட அம்சங்களுக்கு ஏற்ப கருப்பசாமியா, சுடலமாடனா, முத்தையனா, சங்கிலி கருப்பனா, அக்னி வீரபத்ரனா, இது போன்று அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த தெய்வம் உடம்பு இரும்பா மாறும், இறுக்கத்தை கொடுக்கும். சாமி வரும்போது தூக்கக்கூடாத, தூக்க முடியாத பொருளை கூட தூக்க முடியும். எப்படி அந்த அளவு கோழையா இருக்கிற உடம்ப வீரனா மாத்தி கொடுக்கிற மாற்றம் கிடைக்கும். சரி, என் உடம்புல சாமி வந்தா வேற எப்படி மாறும் அப்படின்னா, நானு நல்லதையே செய்கிற நன்மக்களா நான் இனிமேல் இனி வர்ற காலங்களை தொடர்ந்து பயணிப்பேன். என் மனசுல இதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, ஆசை பேராசைகளால நான் ஒரு சில செயல்கள் சரியா செய்யாம இருந்தாலும் ஆசைகள் இருக்காது, பேராசைகள் இருக்காது. தெய்வம் எப்படி எல்லாருக்கும் சமமா இருக்கோ அதே மாதிரி எல்லா மக்களையும் ஒன்னா, ஏழை எளிய மக்க, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாம எல்லாத்தையும் சரி சமமா நின்று அவங்க மக்களுக்கு கூட நின்று அவங்கள வழி நடத்தி வருவேன், அவங்களுக்கு துணையா இருப்பேன், அவங்களுக்கு உதவியா நிற்பேன். இதுதான் உடம்புல ஏற்படுற மாற்றம். சரி, வேற என்ன மாற்றம் அப்படின்னா, எனக்கு என் தெய்வத்தை போல ஆபரணம் அணியணும், என் தெய்வத்தை போல கடுக்கு அணியணும், என் தெய்வத்தை போல காப்பு அணியணும், என் தெய்வத்தை போல என்னுடைய அந்த மீசையை நான் முறுக்கணும், என் தெய்வத்தை போல அந்த வாசங்களை, சந்தன வாசங்களும் சவ்வாது வாசங்களும் அந்த திரவியங்களும் நான் ஏத்துக்கிறணுங்கிற அந்த எண்ணம் எனக்குள்ள உதயமாகும். சரி, வேற என் சாமி ஏற்கிற ஒரு சில நேரங்கள்ல சாமி வந்த பரிபூரணமா சாமி ஆசைப்படுற ஒரு சில போதை வஸ்துகள் ஒரு சில நேரம் சாமி உடல் நின்னா மட்டும்தான் அதை கூட விரும்புற ஒரு பக்குவம் நமக்குள்ள உருவாகும். சரி, வேற என் மேல சாமி வந்துச்சுன்னா என்னுடைய உடல் எப்படி மாறும் அப்படின்னா, அருள் வாக்கு சொல்ற மாபெரும் மகாசக்தி எனக்கு கிடைக்கும். ஒரு மக்களை பார்க்கிறேன் அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கணிக்கிற வல்லமை எனக்கு கிடைக்கும். அவங்க செய்யற செயல் நல்லது செய்யுமா அல்லது கெட்டது செய்யுமாங்கிற கணிக்கிற செயல் எனக்கு கிடைக்கும். அவர்களை தடுக்கிற வல்லமையும் எனக்கு கிடைக்கும். நல்லதை மட்டுமே அரங்கேற்றணும், அதுக்கு கூட நிக்கணுங்கிற யுக்தி எனக்குள்ள இருக்கும். சரி, இது இல்லாம என் சாமி அணையிற அந்த சலங்க சத்தம் எனக்கு அந்த சாமியே வர்ற மாதிரி, அதே சமயம் என் சாமி என் கூட பேசுறது, என் சாமி எனக்குள்ள நடக்கிற நிகழ்வுகளை, நடக்க போற நிகழ்வுகளை, நடந்துகிட்டு இருக்க நிகழ்வுகள் எல்லாத்தையும் எனக்குள்ள காட்டி கொடுக்கும். சாமியை நான் உணர முடியும். சாமி நான் போற இடங்கள்லாம் அந்த தெய்வ சக்தி இருந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கிற தெய்வத்தை என்னால உணர முடியும். அந்த தெய்வத்தால என்னால அங்க இருக்கிற சாமி கூட என்னால பேச முடியும். அதே சமயம் இருக்கிற கட்டுகளை, முடிச்சுகளை, சூழ்ச்சிகளை, பிள்ளைகளை, சூனியங்களை, செய்வனங்களை, ஏவல்கள் எல்லாத்தையும் முறியடிக்கிற, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற மருத்துவனா நான் மாறி நிற்பேன். மருத்துவச்சியா நான் மாறி நிற்பேன். சந்தனத்தை அதிகமா விரும்புவேன், விபூதி அது அதிகமா விரும்புவேன், சங்கிலியை அதிகமா விரும்புவேன், கால் சலங்கையை அதிகமா விரும்புவேன், கடுக்கனை அதே சமயம் காலில் போட்டிருக்க தண்டைய, போடுற வெத்தலைய, காதுல போடுற தோட, மூக்குல குத்துற மூக்குத்திய, எடுத்து ஆடுற ஆயுதம் அருவாவா, கிழுக்கா, சூளமா, வள்ளையக்கம்பா, 5 மணிக்கம்பா, ஆன பந்தமா, இது போன்று சாட்டையா, சல்லடமா, எதுவாக இருந்தாலும் இது எல்லாத்தையும் நான் விரும்புவேன். அது இல்லாம மற்ற மக்களுக்கு மகிழ்ச்சி படுத்தி அந்த மகிழ்ச்சியை நானு கஷ்டமான மக்கப்படுற மகிழ்ச்சியில என்னுடைய சந்தோஷத்தை நான் உணருவேன். சரி, இது இல்லாம சாமி வந்தா என்னுடைய உடம்பு எப்படி மாறும் அப்படின்னா அதிகமா ஆசைப்பட மாட்டேன். என் மேல இருக்கிற சாமி எப்படி விவசாய நிலங்களையும் தன்னை காக்கிற தன்னை வணங்குற மக்களையும் எப்படி பாதுகாக்குதோ அதே மாதிரி எதையுமே எதிர்பார்க்காம அவர்களுக்கு நல்லதை செய்யறதை மட்டுமே என்னுடைய முதல் நோக்கமா நான் கொண்டிருப்பேன். சரிங்க, இது இல்லாம சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த சாமியோட பாவனை, அதனுடைய ஆட்டம், அதனுடைய பார்வை, அந்த சாமி அப்படியே எல்லா மக்களையும் அனுசரிச்சு வர்றது, அந்த சாமி அந்த தெய்வங்களை அனுசரிச்சு வர்றது, அந்த சாமி அந்த எல்லைக்கு பாதுகாப்பா 8 திசைகளை கட்டி காக்கிற அந்த பாதுகாப்பு தன்மை எனக்குள்ள வரும். சாமி என் மேல வந்துருச்சு அப்படின்னா நீதியான மக்களுக்கு கூட நிக்கிறதுக்கும் அநீதி நடந்த குலமக்களுக்கும் அங்காளி பங்காளி பெருமக்களுக்கும் கூட நிக்கிறதும் அதனுடைய சக்தி எனக்குள்ள கிடைக்கும். அதே சமயம் ஆனா அதாவது புறக்கணிக்கப்பட்ட சாமிய குறிப்பிட்ட மக்க செய்யற செயல்களால உண்மையான சத்தியமான மக்களை அந்த எல்லையில கொண்டு வந்து ஒண்ணு சேர்ப்பேன். முடிச்சுகள் கட்டு இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அதை உடைக்கிறதுக்கு உண்டான வழிகளை எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்த்து அந்த மக்களுக்கு புரிய வைப்பேன். தெய்வத்தோட அருமை வெறுமைகளை இருக்கிற மக்களுக்கு நம்ம சாமி இப்படி, நம்ம சாமியோட சக்தி இப்படி, நம்ம சாமி ஆடி வந்தது பாடி வந்தது, நம்ம சாமி எல்லா மக்களையும் காத்து நின்னது, நம்ம சாமி அருள்வாக்கு சொன்னது, நம்ம சாமி திசை மாறி போனது, நம்ம சாமி எங்கிருந்து வந்தது, நம்ம சாமியோட வல்லமை வலிமை எல்லாத்தையும் இருக்கிற குலமக்களுக்கு புரிய வைப்பேன். என் மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த எல்லையோட மகத்துவத்தையும் சக்தியையும் இந்த உலகத்துக்கே எடுத்துரைக்கணும். நான் வணங்குற சனம், என்னைய காக்கிற சாமி எனக்குள்ள மட்டும் இருந்துடக்கூடாது, எல்லா மக்களையும் காத்து நிக்கணும். போரசனம் வாரசனம் எல்லாத்தையும் பாதுகாக்கணும். அந்த தெய்வ சக்தி உலகெங்கும் பேசப்படணுங்கிற பேராசை எனக்குள்ள வரும். சரி, சாமி என் உடல்ல வந்துருச்சு அப்படின்னா ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் அந்த தெய்வத்தை பத்தி சிந்திக்காத நாளே இருக்காது. எப்படா திருவிழா வரும், அந்த தெய்வத்துக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும்னு என்னுடைய மனசு ஏங்கிக்கிட்டு இருக்கான். என் மேல சாமி பரிபூரணமா வந்துருச்சு அப்படின்னா எப்படி சொல்றது, தவறு செஞ்சா என் மனசுக்கு குற்ற உணர்ச்சி, மனசுல குற்றம் பற்றுச்சு அப்படின்னா யாராக இருந்தாலும் அவங்க காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்பேன், நான் செய்தது தவறாக இருந்தால். அப்படி நான் செய்தது தவறாக இல்லை அப்படின்னா எமனே வந்தாலும் எதிர்த்து நிற்பேன். சரிங்க, என் உடம்புல சாமி வந்துருச்சு, வேற என்ன செய்வேன் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அங்காளி பங்காளிகளுக்குள்ள எப்படி ஒரு சாமி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஆத்தா மக அப்படின்னு ஒரு பந்த பாசத்தோட இருக்கோ, அதே மாதிரி என்னுடைய உறவுகளுக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ள அக்கா தங்கச்சிகளுக்குள்ள மாமை மச்சினங்களுக்குள்ள அங்காளி பங்காளி பெருமக்களோட அந்த பந்த பாசம் எனக்கு உருவாகும். எல்லார்ட்டையும் பாசமா இருப்பேன், எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். சரி, சாமி எனக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா எனக்கு மற்றவங்களுக்கு ஏற்படுற வலி எனக்கு ஏற்படுற மாதிரி அந்த இடத்துல நான் உணருவேன். மற்றவர்களோட வலிகளையும் வேதனைகளையும் நான் உணருவேன். சரிங்க, சாமி என் மேல வந்துருச்சுன்னா வேற என்ன நடக்கும், வேற எது மாதிரியான விஷயங்கள் மாற்றங்கள் எனக்குள்ள இருக்கும் அப்படின்னா, நிறைய அவச்சொல்களையும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் தீய வினைகளையும் எதிர்கொள்ளுவேன். படாத கஷ்டம் படுவேன். ஏன்? தெய்வம் எனக்குள்ள இருக்கு, இறை சக்தி என்னைய வழி நடத்துது. என்கிட்ட இருக்க இறை சக்தி பல பேருக்கு போட்டிகளையும் போராமைகளையும் பல பேருக்கு இழப்புகளையும் ஏற்படும் பட்சத்துல இது போன்ற தீய வினைகள் எல்லாத்தையும் நான் அனுபவிக்கிற ஒரு காலகட்டமும் உருவாகும். சாமி பரிபூரணமா வந்துச்சு அப்படின்னா எனக்கு பகைகள் அதிகமாகும், உறவுகள் என்னை விட்டு விலகி நிற்கும். ஏன்? உண்மையா சாமிக்கு நேர்மையா நெகரா நான் நிக்கிறதுனால எனக்கு சொந்த பந்தங்களுக்குள்ள மன வலிகளையும் வேதனைகளையும் அந்த சாமி அந்த எல்லை எனக்கு உருவாக்கி கொடுக்கும். பகைகள் அதிகமா இருக்கும். என்னை ஒரு சில சனம் எவ்வளவு சனங்கள் என்னை ஏற்குதோ, என்னைய பரிபூரணமா என் கூட பேசி பழகுதோ, அதே சனம் என்னைய விட்டு விலகி நிற்கும். அதே மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் என்னை முடக்கணும், என்னை இந்த எல்லையில் அனுமதிக்க கூடாது, என்னை தூர தூக்கி எறியணுங்கிற ஒரு சில சதி வேலைகளும் சூழ்ச்சிகளும் எனக்கு எதிராக அரங்கேறும். தெய்வத்தை பரிபூரணமா நின்று அந்த தெய்வ சக்தியை மேம்படுத்துற மொத ஆளா நான் நிற்பேன். இது மாதிரி லட்சக்கணக்கில் இருக்குங்க. என் மேல சாமி வந்துச்சுன்னா, ஒரு சாமியாடி மேல மனுஷன், சாதாரண மனுஷன் மேல சாமி வந்துச்சுன்னா நமக்கு ஏற்படுகிற மாற்றங்கள் இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அதுதான் இருக்கிற வித்தியாசம் சாதாரண மனுஷனுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் சாமியே இந்த உடலை தொட்டு பரிபூரணமா நிக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான்.
அதனாலதான் அவர்கள் சாமியாடி பெருமக்களாக போற்றப்படுகிறார்கள். அதனாலதான் அவங்க கையில ஆச்சார விபூதி வாங்கப்படுது. அதனாலதான் அவங்க அருள்வாக்கு சொல்றாங்க. அதனாலதான் அவங்களுக்கு தேவையானதை கைக்கு காப்படிச்சு போடுறோம், கடுக்கன் அடிச்சு போடுறோம், அவங்களுக்கு தண்டை அடிச்சு போடுறோம், சலங்கு அடிச்சு போடுறோம். அவங்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க காரணம் என்ன அப்படின்னா, அது போன்று தெய்வீகமான மக்க மேல சாமி இருக்கிறதுனாலதான், சத்தியமான உண்மையான சாமியா நிக்கிறதுனாலதான் இத்தனையும் நம்ம சாமியாடி பெருமக்களுக்கு செய்யறோம். அந்த காலத்துல முன்னோர்கள் ஆதியில இப்ப இருந்து இப்ப வரைக்கும் சாமியாடி பெருமக்கள், மருளாடி பெருமக்கள் இப்படி இருந்தாங்க. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிகழ்வும் அந்த சாமியை அணு அணுவா ரசிச்சு அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த பணியை திருப்பணியை செஞ்சு வந்தாங்க. இப்போது தடம் மாறுது. அந்த தடம் மாறக்கூடாது, தெய்வ சக்தியை மேம்படுத்தணும்னு ஒரு சில எல்லைகள்ல ஒரு சில சாமியாடிகள் என்னை போல மக்களை அந்தந்த இடத்துல அந்தந்த எல்லையில சாமி விதைச்சு கொண்டு இருக்கு. அவங்க மீட்டெடுப்பாங்க. அவங்க சக்தியோட அருமை பெருமை எல்லாருக்கும் புரிய வைப்பாங்க. அவர்கள் உடல்ல வர்ற சாமி நின்னு இந்த உடம்புல சாமி நின்னா எப்படி எல்லாத்தையும் சரி பண்ணுமோ அப்படி சரி பண்ணுவாங்கிறதா காலம் நமக்கு கையளிக்கப்பட்ட சத்தியமான உண்மைன்னு சொல்லி, சாமி ஆடுவது சாதாரண விஷயம் அல்ல, சாமி மனிதனை தொடுவது சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண மனுஷனுக்குள்ள ஏற்படுகிற நிகழ்வுகள் சாதாரணமானது அல்ல அப்படிங்கிறத உணர்த்தத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.